ஓம் நம சிவாய. நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். சிவபுராணம் பாகம் இருபத்தி மூணுல சிவபெருமானோட திருவிளையாடல். அதுவும் எப்படிப்பட்ட ஒரு திருவிளையாடல்னா குறும்புத்தனமான திருவிளையாடலை தான் பார்க்க போகிறோம். சிவபெருமான் எவ்வளவோ திருவிளையாடல்கள் நிகழ்த்தியிருக்காரு, அது எல்லாம் நம்ம வந்து கேட்டிருப்போம். ஆனால் இன்னைக்கு நீங்கள் கேட்க போகிறது சிவபெருமான் நிகழ்த்திய ஒரு குறும்புத்தனமான திருவிளையாடல். ஒரு சமயம் தேவதாரு வனம் எனப்பட்ட தாருகா வனத்திலுள்ள முனிவர்கள் யாகமே எல்லா பலனையும் கொடுக்கக்கூடியது என்றும் யாகத்தை தவிர வேறு ஆண்டவன் இல்லை என்றும் எண்ணம் கொண்டு பகவானை மறந்து இருந்தனர். அதே போல முனி பத்தினிகள், அதாவது முனிவர்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த தாருகா வனத்தில் வந்து யாகம்தான் வந்து சிறந்தது, இதை காட்டிலும் மேன்மையான ஆண்டவன்லாம் இல்லை அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி முனி பத்தினிகள், அதாவது அவங்களோட மனைவியர்களும் கற்பு ஒன்றே சிறந்தது, கற்பு மட்டும்தான் சிறந்தது, அதை மிஞ்சின பகவான்லாம் கிடையாது, பகவானை எல்லாம் ஆராதிப்பது தேவையில்லாததுன்னு அவங்க என்ன பண்ணுறாங்க, சாமி கும்பிடுறதை விட்டுட்டாங்க. யாகம் வளர்ப்பதே நம்ம வந்து பகவானை சரணடைவதற்காகவும் அவருக்காக நம்ம வந்து வழிபாட்டு முறை தான். ஆனால் வழிபாட்டு முறையை மட்டும் க வச்சுக்கிட்டு கடவுளை மறந்துட்டா அதனால் என்ன பயன் இருக்கு? அதே மாதிரி அவங்களோட மனைவிகளும் என்ன பண்ணுறாங்க, கற்பு ஒன்றே போதும், நம்ம வந்து சாமியெல்லாம் கும்பிட வேணாம்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து கடவுளையே மறந்துட்டாங்க. இந்த அறியாமையை நீக்க சிவபெருமான் வந்து விருப்பம் கொள்கிறாரு. இவங்களோட அறியாமையெல்லாம் வந்து சரி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக சிவபெருமான் வந்து ஒரு குறும்புத்தனமான திருவிளையாடலை வந்து நிகழ்த்துறாரு. அதுதான் இந்த பகுதி பாகம் இருபத்தி மூன்றில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, மகா விஷ்ணுவை அழைத்து ஒரு பெண் போன்று உருவம் எடுத்து வர சொல்கிறாரு. மகாவிஷ்ணுவை ஒரு பெண் மாதிரி நீங்கள் வந்து மாறி வாங்கன்னு சொல்கிறாரு. மகாவிஷ்ணுவும் அதே மாதிரி ஒரு பெண் தோற்றத்தில் வர்றாரு. தன்னோட உருவத்தை மாற்றிக்கொண்டு. மகாவிஷ்ணு சொல்லவே தேவையில்லை, அவர் வந்து எவ்வளவு அழகு நமக்கே தெரியும். ஆண்களே பொறாமைப்படும் அழகுக்கு அழகாக இருப்பார். அவர் வந்து பெண் வேடம் இட்டு வருகிறார். அதுவும் பலவிதமாக அலங்கரித்து கொண்டு பார்த்தா பார்த்த உடனே மயங்கிடுவாங்க. பெண்களே அவரை பார்த்து மயங்குற அளவுக்கு அந்த அளவுக்கு அழகா வராங்க.
இப்படி தன்னோட
உருவத்தை மாற்றிக்கொண்டு அழகாக பெண் வடிவில் தோன்றிய விஷ்ணு பகவானை பார்த்து சிவபெருமான் சொல்றாரு, இதே ரூபத்தில் புறப்பட்டு சென்று தாருகாவனத்தில் யாகம் செய்யும் முனிவர்கள் முன்னிலையில் நடனமாடி அவர்கள் உள்ளத்தில் மோகம் உண்டாக செய்யு விஷ்ணு பரமாத்மாவுக்கு ஈசன் மகேசன் வந்து ஒரு வேலையை கொடுத்து அனுப்புகிறாரு. எப்படிப்பட்ட வேலை பாருங்க. அழகான பெண் பார்த்த உடனே மயக்கம் கொள்கிற அளவுக்கு வேடம் அணிந்து வந்திருக்கிறாரு விஷ்ணு பகவான். இப்படியே கிளம்பி போங்க, நீங்கள் இப்படியே நேராக போயிட்டு அந்த தாருகாவனத்தில் வந்து யாகங்கள் வளர்த்துக்கிட்டு இருக்காங்களே, அந்த முனிவர்கள் முன்னிலையில் நடனமாடி அவங்களோட உள்ளத்தில் மோகம் உண்டாக செய்யுங்க அப்படின்னு சிவபெருமான் விஷ்ணுவை வந்து போக சொல்கிறாரு. விஷ்ணு பகவானும் சிவபெருமானின் வாக்கை தேவ வாக்காக கருதி என்ன பண்ணுறாரு, நேராக தாருகாவனத்துக்கு போகிறாரு. அங்கே யாகம் செய்யும் முன்பா முனிவர்கள் முன்பாக வீணையில் கையில் ஒரு வீணையும் எடுத்துகிட்டு போகிறாரு. இனிய நாதம் வந்து எழுப்புறாரு. அருமையான ஒரு இசையை எழுப்பி அந்த இன்னிசையால் கவனம் ஈர்க்கப்பட்ட முனிவர்கள் தாங்கள் செய்து வந்த யாக காரியங்களை நிறுத்திவிட்டு நாதம் எங்கிருந்து வருகிறது, அந்த இசை எங்கிருந்து வருதுன்னு சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. அவ்வளவு அழகா வீணையால் இசையை வந்து உண்டாக்குறாரு விஷ்ணு பகவான். சற்று முற்றும் திரும்பி பார்க்குறாங்க அங்கே இருக்க முனிவர்கள் எல்லாம். அங்கே பார்த்தா ஒரு அழகான பெண் வந்து நின்றுக்கிட்டு இருக்கா. பார்த்ததும் எல்லாரோட மனதிலும் மோகம் உண்டாகிட்டு, ஒரு ஆசை, ஒரு விருப்பம். அவ்வளவு அழகா மோகத்தை வந்து உண்டாக்குறாரு. மோகம் வந்துருச்சு. அழகான வடிவம் கொண்ட பெண்ணை அவர்கள் அதுவரை பார்த்ததே இல்லை. அவ்வளவு அழகா, அத்தனை அழகான ஒரு பெண்ணை அவங்க இது வரைக்கும் வாழ்நாளில் பார்த்ததே இல்லை. அவ்வளவு அழகா இருக்காங்க. அவள் மீது வைத்த பார்வையை மீட்க சக்தியின்றி அவளையே பார்த்தபடி இருந்தனர். அவர்களுடைய உள்ளங்கள் தம்மிடம் அடிமையாகி விட்டன என்பதை உணர்ந்து மெல்ல இசைத்தபடி அங்கிருந்து நகர்ந்தார் விஷ்ணு. எல்லாரோட கண்ணும் நம்ம மேலதான் இருக்கு, எல்லாரும் நம்ம மீது, அதாவது மோகம் உண்டாயிருச்சு நம்ம மீது அப்படின்னு சொல்லி உணர்ந்து கொண்ட விஷ்ணு என்ன பண்றாங்க, அங்கேருந்து அப்படியே அந்த பெண் வேடத்திலேயே இனிமையான அந்த இசையை ஒலித்து கொண்டே அவர் அப்படியே நகர்ந்து போறாரு. முனிவர்கள் தாங்கள் செய்து வந்த யாகத்தை மறந்தனர், தம் மனைவியை மறந்தனர். அது வரைக்கும் யாகம் செய்து கொண்டிருந்த முனிவர்கள் எல்லாம் அவங்க செஞ்ச யாகத்தெல்லாம் விட்டுட்டாங்க, எல்லாம் மறந்து போச்சு அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு, அவங்களோட மனைவி இருக்காங்க, அது எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க எல்லாம் என்ன பண்ணுறாங்க, அந்த பெண்ணையே பார்க்குறாங்க. அந்த பெண் கூட சேர்ந்து நடக்கவும் ஆரம்பிச்சிட்டாங்க. விஷ்ணு பகவானோட மாயை வலையில வந்து விழுந்துட்டாங்க. அதுல இருந்து மீள்வது என்ன சுலபமா? இவங்க என்ன பண்றாங்க, முனிவர்கள் எல்லாரும் வந்து அவங்க பின்னாடி போயிட்டு இருக்காங்க. அந்த பெண் வடிவில் அந்த விஷ்ணு பகவான் பின்னாடியே வந்து போயிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல சிவபெருமான் என்ன பண்றாரு தெரியுமா? அவரோட பங்குக்கு ஒரு பரதேசியை போல், அதாவது யாசகம் கேட்பவர் போல் வேடம் அணிந்து கொண்டு கையில் உடுக்கையை ஆட்டிக்கொண்டு அந்த ஊருக்கு வந்து போறாரு. அங்க போயிட்டு ஒவ்வொரு வீடாக உடுக்கையின் நாதத்திற்கேற்ப பாடிக்கொண்டே பிக்ஷை கேட்கிறாரு. யாரோ பரதேசி தான் பிக்ஷை கேட்டு வந்திருக்கிறான்னு அங்க இருக்க முனி பத்னிகள், அந்த முனிவர்களோட மனைவிகள் எல்லாம் ஒரு எல்லாம் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி பார்த்த உடனே அவங்க திகைத்து போயிடுறாங்க. ஏன்னா பிக்ஷைக்கு வந்திருக்க அவர் வந்து அவ்வளவு அழகா இருக்காரு. என்னது இது, ஒரு பிக்ஷை வடி கேட்கறதுக்காக வந்திருக்காங்க, இவ்வளவு அழகா இருக்காங்க, சுந்தர வடிவம். அந்த சுந்தர வடிவை கண்டதும் அவர்கள் உள்ளங்களில் கள்ளம் புகுந்து விட்டது. இவங்களோட மனசும் சஞ்சலப்பட்டுருச்சு, முனிவர்களோட மனைவிகளோட மனதும் வந்து சஞ்சலம் அடையுது. அவனை பார்க்க பார்க்க அவர்கள் உள்ளங்களில் இன்பம் ஊற்றெடுத்தது. அவனோடு பேசுவதிலேயே அவர்கள் ஓர் இன்பம் கண்டனர். அந்த பரதேசி கோலத்துல அந்த பிக்ஷை கேட்கும் அந்த யாசகரா வந்திருக்கிற சிவபெருமானோட பேசுறதை கேட்க கேட்க அவன் கூடயே பேசிட்டு இருக்கணும். அவங்களோட உள்ளம் அதிலேயே லயித்து அவங்களோட உள்ளத்தில் வந்து ஒரு சலனம் ஏற்படுகிறது. அப்படியே பேச்சை கேட்டுக்கிட்டே இருக்கலாம் போலயே, அவ்வளவு அழகா பேசுறானே அப்படின்னு அங்க இருக்கிற அந்த முனிவரோட பத்னிகளும் வந்து என்ன பண்றாங்க, நடந்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த யாசகம் கேட்க வந்திருக்க சிவபெருமான் வந்து யாசகம் வாங்கிட்டு போனா கூட அதை விட மாட்றாங்க. நிப்பாட்டி வச்சுட்டு மேலும் மேலும் வந்து பேச்சு கொடுத்து என்ன பண்றாங்க, அங்கேயே இருக்க வைக்கிறாங்க. பேச்சு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, சிரிச்சு சிரிச்சு பேசுறாங்க. நேரம் செல்ல செல்ல ஆசை கனல் கொழுந்து விட்டு எரிய செய்கிறது. மே நேரம் ஆக ஆக என்ன பண்ணுது, அவங்களோட ஆசை வந்து அடங்கலை, இன்னும் பேசிக்கிட்டே இருக்கலாம் போலயே அப்படின்னு பெரிய மனதே இல்லாம திரும்ப திரும்ப பேச்சு கொடுத்து உரையாடிக்கிட்டே இருக்காங்க. மனதுக்கு இதமான பாடல்களை பாடும்படி வந்து வற்புறுத்துறாங்க. பாடல்கள் பாட சொல்லி கேட்குறாங்க. தேனிலே அமர்ந்த ஈயை போன்று அவர்கள் சிவபெருமானை விட்டு பிரிய மனமின்றி செவித்தனர். எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு தேன் மேல ஈ உக்காந்தா போகுமா? என்னதான் விரட்டி விட்டாலும் திரும்ப திரும்ப அந்த ஈ என்ன பண்ணும், அந்த தேனை நோக்கி தான் வந்து வரும். அதே மாதிரி தேனிலே அமர்ந்த ஈயை போன்று அவர்கள் சிவபெருமானை விட்டு பிரிய மனமின்றி தவித்தனர். அவர்களுடைய மனநிலையை அறிந்த ஈசன் மெல்ல அங்கிருந்து தவசாலையை நோக்கி நகர்ந்தார். முனிபத்தினிகளும் அவர் புறப்பட்டு விட்டாரே என்று வருத்தம். முனிபத்தினிகளுக்கு வருத்தம்.
என்னடா இவன் போறானே அப்படின்னு அவங்க எல்லாரும் வந்து வருத்தப்படுறாங்க. இருப்பா, இன்னும் கொஞ்ச நேரம் இருப்பா, அதற்குள் புறப்பட்டு விட்டாயே என்று மேலும் அவரை பாட்டு பாட சொல்லி வற்புறுத்துறாங்க. ஈசனோ மெல்ல அவர்கள் வற்புறுத்தலுக்கு இணங்குவது போல செய்து கொண்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா என்ன பண்றாரு, பேச்சு கொடுத்து அப்படியே நகர்ந்து போய்கிட்டே இருக்காரு. கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறாரு. அவங்களோட பேச்சு கொடுக்குற மாதிரியே கொடுத்துக்கிட்டு சூழ்நிலையை புரிந்து கொண்ட சிவபெருமான் என்ன பண்றாரு, கொஞ்சம் கொஞ்சமா நகர்ந்து போறாங்க. அவரு போக போக முனி பத்தினிகளும் அவங்களையும் அவங்களோட வீடுகளையும் மறந்து கொஞ்சம் கொஞ்சமா அவங்களும் சிவபெருமான் பின்னாடியே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பொழுது எதிர்புறமாக ஒரு கூட்டம் வந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த கூட்டம் யாரும் கிடையாது. அது யாருன்னா அந்த பத்தினிகள் இருக்காங்கள, அந்த பெண்கள், அவங்களோட கணவன்களான முனிவர்கள். அந்த முனிவர்கள்லாம் யார் பின்னாடி வந்துகிட்டு இருக்காங்க? விஷ்ணு பகவான் அழகிய பெண் வேடம் இட்டு வந்திருக்காரு பாருங்க விஷ்ணு பகவான். அவங்க பின்னாடி அவங்களோட கணவர்களான அந்த முனிவர்கள் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. எதிர்ப்புறமாக அவங்களோட மனைவிகள் எல்லாம் சிவபெருமானால் கவரப்பட்டு அவங்களெல்லாம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இப்படி இரண்டு கூட்டமும் சந்திக்குது. எப்படி பாருங்க, எதிர்த்த மாதிரி வந்து கணவர்கள் எல்லாம் வந்து மோகம் கொண்டுட்டாங்க. இங்கிட்டு பார்த்தா அவங்களோட மனைவிகள் அவங்களோட மனதும் வந்து சலனப்பட்டு அவங்களும் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க. இப்படி ஒரு தருணம் எப்படி இருக்குன்னு நினச்சி பாருங்க. நினச்சாலே சிரிப்பாக இருக்குல்ல? நமக்கு சிரிப்பாக தான் இருக்கும், ஏன்னா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம்ல. ஆனால் அங்கே எப்படி இருக்கும் கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். அங்கே இருக்க முனிவர்கள் பார்த்தோன்னே திடுக்கிட்டு போகிறாங்க. என்னடா அது, நம்மளோட பத்தினிகள் எல்லாம் ஒரு பிச்சைக்காரன் பின்னாடி போயிட்டு இருக்காங்க, ஒரு பரதேசி பின்னாடி போயிட்டு இருக்காங்க, யாரோ ஒருத்தர் பின்னாடி, ஊரு பேர் தெரியாத ஒருத்தர் பின்னாடி வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காங்களேன்னு அவங்க எல்லாம் திடுக்கிட்டு போய் அந்த கூட்டத்தை வந்து பார்க்குறாங்க. இந்த நம்மளோட மனைவிகள்லாம் இருக்காங்களே இங்கே அப்படின்னு விழுந்தெடுத்து கொண்டு அப்படியே ஓடுறாங்க. அவங்களோட பத்னிகளை நோக்கி வந்து செல்றாங்க. யாரோ ஒரு பரதேசி ஒருவன் உள்ளத்து உணர்ச்சிகளை எழுப்பும் பாடல்களை பாடுவதும் அவன் பாட்டை கேட்டு முனிபத்தினிகள் மெய்மறந்து அவனை புகழ்வதையும் பார்த்த முனிவர்களுக்கு சொல்ல முடியாத கோபம் எழுந்தது. முனிவர்கள் எல்லாம் பரதேசி ரூபத்தில் இருந்த சிவபெருமானை பார்த்து கேட்குறாங்க, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க நீனு? ஆண்கள் இல்லாத நேரத்தில் பெண்களிடம் இச்சையாக பேசி அவர்கள் மனதிலே உணர்ச்சியை தூண்டுகிறாயே, உன்னை என்ன செய்கிறோம் பார் என்று கடிந்து பேசி அவனை பலவாறு சபிக்கிறாங்க.
சாபமிடுறாங்க. நீ என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க, ஆண்கள் இல்லாத நேரமாக ஒரு பெண்ணோட வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட மனசை சஞ்சலப்படுத்தி இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்கேன்னு அந்த முனிவர்கள் எல்லாம் அந்த பரதேசியான சிவபெருமானுக்கு வந்து சாபம் கொடுக்குறாங்க. அவர்கள் சாபம் வந்திருக்கிற பகவானை ஏதாவது செய்யுமா? ஒன்றும் பண்ணாது. ஈசன் சிரித்தபடி அவர்களை பார்த்தார். அவங்கெல்லாம் கோபமாக திட்டிகிட்டு இருக்காங்க. சிவபெருமான் என்ன பண்ண சிரிச்சுக்கிட்டே கேட்குறாரு, இப்போ என்ன ஆச்சு, இப்போ எதுக்கு கத்துறீங்க, எதுக்கு சாபம் கொடுக்குறீங்க? அங்கே இருக்க முனிவர்களுக்கு மெல்ல வந்து புரிய ஆரம்பிக்குது, என்னடா இது நம்ம திட்டிகிட்டு இருக்கோம், சாபம் கொடுக்குறோம், இவன் பயப்படாமல் சிரிச்சுக்கிட்டு பொறுமையாக வந்து பேசுகிறானே, அப்போ வந்திருக்கிறது சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய யோகியாக தான் வந்து இருக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க மரியாதையாக பேச ஆரம்பிக்கிறாங்க. ஐயா நீங்கள் யார், எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, நானும் உங்களை மாதிரி ஒரு முனிவர் தான், நீங்கள் எல்லாரும் இங்கே ஒன்று கூடி வந்து யாகம் செய்துட்டு இருக்கதா வந்து கேள்விப்பட்டேன், அதனால நானும் இங்கே வந்து தவம் இருந்து யாகம் யாகம் செய்யலான்னு என்னோட மனைவியோட வந்தேன், அப்படியே உணவுக்காக யாசகம் கேட்டுவிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதை கேட்டு அங்கே இருக்க முனி முனிவர்கள் எல்லாம் கேட்குறாங்க, சரி நீங்கள் உங்களோட மனைவியோட வந்தீங்கன்னு சொன்னீங்களே, உங்களோட மனைவி எங்கே, நீங்கள் மட்டும் தான் வந்துட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து அங்கே இருக்க முனிவர்கள் எல்லாம் கேட்கும் பொழுது அப்பொழுது சிவபெருமான் சொல்கிறார், என்னோட மனைவியவா கேட்டீங்க, அவங்க தான் உங்களுக்கு மத்தியில் நிற்கிறாங்களே, அவங்கள சூழ்ந்து கொண்டு தான் நீங்கள் நின்றுக்கிட்டு இருக்கீங்க இப்போ அப்படின்னு விஷ்ணு பகவானை, அதாவது பெண் வேடமிட்டு அழகிய திருக்கோலத்தில் பார்ப்போரை சுண்டி இழுக்கும் அந்த அழகான தோற்றத்தில் வந்து வந்திருக்கும் விஷ்ணு பகவானை கை நீட்டி காமிக்கிறாரு. நீங்க எல்லாம் வந்துகிட்டு இருக்கீங்களே, அவங்கள சூழ்ந்து தான் வந்துகிட்டு இருக்கீங்க, அவங்க தான் என்னோட மனைவி அப்படின்னு அந்த பெண்ணை வந்து கை காமிக்கிறார் விஷ்ணு பகவானை. கை காட்டி விட்டு அந்த விஷ்ணு பகவானை பார்த்து கேட்குறாரு, அந்த பெண்ணை நோக்கி வந்து கேட்குறாரு, இவ்வளவு நேரமா நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும்போது அந்த பெண் வந்து சொல்கிறாங்க, இல்லை நான் வந்து நீங்கள் வந்து யாசகம் கேட்பதற்காக வந்து ஊ- ஊருக்குள்ளே போயிட்டீங்க, நான் வந்து நீர் கொண்டு வருவதற்காக இந்த ஆத்தங்கரைக்கு வந்து போயிருந்தேன், போயிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆற்றங்கரையிலே கூட்டம் இருந்தது, அதனால் சற்று தாமதமாயிற்று, திரும்பி வரும்போது உங்களை காணவில்லை, யாகசாலை பக்கம் போயிருப்பீர்கள் என்று தான் நான் இங்கே வந்தேன், நீங்களும் கரெக்டாக இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு இனிமையான பெண் குரலால் வந்து விஷ்ணு பகவான் வந்து சொல்கிறாங்க இது எல்லாத்தையும். இப்படி வந்து உரையாடல் வந்து போயிட்டு இருக்கு. கணவனான சிவபெருமானுக்கும் இப்பொழுது மனைவியாக இருக்கும் விஷ்ணுக்கும் இடையே உரையாடல் போயிட்டு இருக்கும் பொழுது குறுக்கிட்ட முனிவர்கள் வந்து சொல்றாங்க, அங்க இருக்க முனிவர்கள் எல்லாம், ஐயா நீங்க தவம் செய்வதற்காக இங்க வந்திருக்கீங்க, நீங்க வந்தது ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம், இங்கேயே இருங்க. ஆனால் இந்த பெண்ணை மட்டும் அனுப்பிட்டு வந்துருங்கன்னு சிவபெருமானோட மனைவியான விஷ்ணுவோட விஷ்ணுவை பார்த்து வந்து சொல்றாங்க. அந்த அழகிய பெண்ணை பார்த்து சொல்றாங்க, இவளை மட்டும் அனுப்பி விட்டுருங்க, இவ சாதாரணமான சாதாரணமானவ வந்து கிடையாது, இவ வந்து ஒரு பாதகி, ஒரு பாவம் செய்தவள், எங்களோட மனதிலேயே காமத்தை வந்து உண்டாக்கிட்டா, அதனால இவளை வந்து அனுப்பிடுங்க, இவ சரியான பெண் கிடையாது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து விட்டுட்டு நீங்க வாங்க, அதான் நல்லது, உங்களுக்கும் நல்லது எங்களுக்கும் நல்லது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப சிவபெருமான் சொல்றாரு, அது எப்படி முடியும்? அவள் என் மனைவி அல்லவா? தவிர மனைவியோடு தவம் செய்வது தானே சிறந்தது, அது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு வந்து சிவபெருமான் சொல்றாரு. அதற்கு அந்த முனிவர்கள் சொல்றாங்க, ஐயா நீங்கள் கூறுவது ஒரு விதத்தில் சரிதான், ஆனால் தங்கள் மனைவியோ களங்கமுள்ளவள், பிற ஆண்களிடம் சிரித்து பேசி அவர்களோடு இன்ப வார்த்தைகளை உரையாடுகிறாள், ஆகவே அவள் ஒதுக்கப்பட வேண்டியவளே அப்படின்னு அங்க இருக்க முனிவர்கள் வந்து சொல்றாங்க. அப்பொழுது சிவபெருமான் கலகலன்னு சிரிக்கிறாரு. சிரிச்சுக்கிட்டே பேச ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கு உங்களோட பேச்சு. என் மனைவி களங்கமுள்ளவள் என்று கூறும் உங்கள் யோக்கியதை மட்டும் என்ன சரியா? என்னோட மனைவிக்கு இப்படி ஒரு பட்டம் கொடுக்குறீங்களே, அவளோட ஒழுக்கத்தை பற்றி, அவளோட நடத்தையை பற்றி, உங்களோட நடத்த உங்களோட ஒழுக்கம் மட்டும் சரியா, நீங்கள் நடந்து கொண்டது மட்டும் சரியான்னு சிரிச்சுக்கிட்டு எதிர்கேள்வி கேட்குறாரு. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மனைவியர் மட்டும் கற்பில் என்ன சிறந்தவர்களா? உங்களோட மனைவிகள் மட்டும் என்ன சிறந்தவங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்களா? உங்களோட மனைவிகள் என்ன செஞ்சிருக்காங்க, எங்கே வந்து நின்றுக்கிட்டு இருக்காங்க, யார் பின்னாடி நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு கொஞ்சம் பார்த்துட்டு பேசுங்க. அதுக்கப்புறமா என்னோட மனைவி நல்லவளா கெட்டவளான்னு யோசிச்சு பேசுங்கன்னு சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு. இது எல்லாத்தையும் சிவபெருமான் சொல்லி முடிச்சுட்டு கொஞ்சம் கோபம் கொண்ட ஒரு போல் வந்து நடிக்கிறாரு. நான் தவம் புரிவதற்காக தான் இந்த இடத்துக்கு வந்தேன், ஆனால் இந்த இடம் வந்து தவம் செய்வதற்கான ஏற்ற இடம் கிடையாது. நீங்களும் சரி உங்கள் மனைவியர்களும் சரி மனதில் சுத்தமானவர்கள் கிடையாது. உங்களுக்கு ஒழுக்கம்னானே என்னன்னு தெரியாது. நீங்கள் இருக்கிற இடத்துல தவம் செய்வது எந்த ஒரு பலனையும் தராது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த இடத்தை விட்டு நகர்ந்து செல்கிறார்.
போயிட்டார். சிவபெருமான் வந்து விஷ்ணு பகவானை, அதாவது அவங்களோட மனைவியை கூட்டிட்டு போயிட்டாரு. இந்த இடமே வேணாம், இந்த இடத்துல இருந்து எங்களால் நிம்மதியாக தவம் புரிய முடியாது, இது சரியில்லாத ஒரு இடம், நாங்கள் தப்பாக இந்த இடத்துக்கு வந்துட்டோம், நீங்கள் எல்லாரும் நல்லவங்க, நீங்கள் எல்லாரும் யோக்கியமானவங்க அப்படின்னு நினச்சி இங்கே வந்தோம், தவம் புரிவதற்கு ஏற்ற இடம்னு. ஆனால் இது சிறந்த இடம் கிடையாது, வாழ்வதற்கே தகுதியற்ற ஒரு இடத்துல நாங்கள் எப்படி வந்து தவம் புரிய முடியும்னு சொல்லிட்டு சிவபெருமான் கொஞ்சம் கோபம் கொண்டவர் போல் நடித்து கொண்டே தன்னுடைய மனைவியான அந்த அழகான பெண் வேடம் விட்டு வந்திருக்கும் விஷ்ணு பகவானை அழைச்சிக்கிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிடாரு. அவங்க போன அடுத்த நாளே தாருகாவனத்துக்கு முனிவர்களுக்கு கேடுகாலம் ஆரம்பிக்குது. கெட்ட காலம் வந்து ஆரம்பிச்சிருச்சு. சிவபெருமான் வந்துட்டு போனதுக்கப்புறம் கெட்ட காலம் வருது. முனிவர்கள் நோய்வாய்ப்படுறாங்க. அதன் காரணமாக அவர்களால் நித்திய கர்மாக்களை சரிவர செய்ய முடியல. ஒரே நோய் பரவுது அந்த கிராமம் முழுவதும். அதனால் அவங்களால இந்த யாகம், அது மட்டும் இல்லாமல் தினசரி வேலைகள் எதுவும் அவங்களால செய்ய முடியல. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் அங்கிருந்த லக்ஷ்மி கடாட்சமும் அந்த ஆசிரமத்தை விட்டு விலகி போயிருது. நாளுக்கு நாள் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்து அடே அந்த ஊரே வந்து இடம் வேதனையால் வந்து அல்லோலப்படுது. என்ன காரணம்னு தெரியல அந்த முனிவர்களுக்கெல்லாம். ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு தெரிஞ்சு கொள்வதற்காக பிரம்மதேவனை அடைந்து தங்களுக்கு நேர்ந்துள்ள துயரத்தை வந்து தெரிவிக்கிறாங்க. அப்பொழுது பிரம்மதேவர் வந்து முனிவர்களை பார்த்து சொல்றாரு, பகவானுக்கு நீங்கள் செய்த அபச்சாரமே உங்களை இப்படி துன்புறுத்துகிறது. யாகமே எல்லாவற்றையும் கொடுக்க வல்லது என்றும் வேறு கடவுள் இல்லை என்றும் நீங்கள் எண்ணி இருந்தீர்கள். உங்கள் மனைவியரோ கற்பில் சிறந்தது வேறு இல்லை, கற்பு மட்டுமே போதும், வேற எதுவும் சிறந்தது கிடையாதுன்னு அவங்களும் வந்து பகவானை ஆராதிப்பதை விட்டுவிட்டனர். உங்கள் அறிவிலே படிந்திருந்த மயக்கத்தை நீக்கவே பகவான் கைலாசநாதன் மகாவிஷ்ணுவோடு அவதரித்து தாருகாவனம் வந்திருந்தார். நீங்களோ அவரது உண்மை சொரூபத்தை உணராது உங்கள் மனைவியரை நெறிக்கெட்டு நடக்குமாறு பரதேசி தூண்டினான் என்று சபித்தீர்கள். அதன் பலனை தான் நீங்கள் இப்போது அனுபவிக்கிறீர்கள். வந்திருக்கிறது ஈசனும் விஷ்ணு பகவானும் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்காம உங்களோட அறியாமையினால நீங்கள் வந்து சிவபெருமானுக்கே அந்த சாபம் கொடுத்தீங்க. அதோட பலனை தான் நீங்கள் வந்து அனுபவித்துட்டு இருக்கீங்கிற உண்மையை வந்து பிரம்மதேவன் வந்து சொல்றாரு. முனிவர்களுக்கு அப்போதுதான் உண்மை புரிந்தது. சர்வேஸ்வரன் அவ்வளவு நெருக்கத்தில் இருந்தும் அவரை உணராது போனோமே என்று அவர்கள் வருந்தினர். அப்போதான் முனிவர்களுக்கு வந்து தோணுது, நம்ம எவ்வளோ பெரிய பாவம் செய்தவர்களாக இருந்திருக்கோம், கடவுளே, அந்த ஈசனே, அந்த பரமாத்மாவே நம்ம பக்கத்துல இருந்தும் அவரை உணர முடியாத பாவிகளாக ஆகிவிட்டோமே அப்படின்னு நினைச்சு அவங்க வந்து வருத்தம் கொள்றாங்க. மறுபடியும் பிரம்மதேவனை வணங்கி, பிரபுவே, நாங்கள் இத்தனை காலமாக அறியாமையால் பகவானை மறந்து இருந்து விட்டோம். இப்போதுதான் எங்கள் கண்கள் திறந்தன. எங்கள் தவறுக்கு நாங்கள் பெரிதும் வருந்துகிறோம். எங்களை மன்னித்து நாங்கள் இந்த கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவதற்கான மார்க்கத்தை தாங்கள் தான் காட்ட வேண்டும்னு பிரம்மதேவன்ட்ட வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. பிரம்மதேவன் அப்போது அவர்களுக்கு சிவலிங்கம் ஒன்றை கொடுத்து பஞ்சாட்சர மந்திரத்தை வந்து உபதேசிக்கிறார். நீங்கள் இந்த லிங்கத்தை எடுத்து சென்று தினமும் தவறாது ஆராதித்து பஞ்சாட்சரியை ஜெபித்து வந்தீர்களானால் சிவபெருமானின் அருள் பெறுவீர்கள். முனிவர்கள் சிவலிங்கத்தை பக்தியோடு பெற்று தங்கள் இருப்பிடம் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்தனர். தினமும் லிங்கத்துக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து மலர்களை கொண்டு அர்ச்சித்து பஞ்சாட்சரி மந்திரத்தை ஜபம் செய்து வந்தனர். அவர்கள் பூஜையில் மகிழ்ந்த ஈசன் மறுபடியும் விஷ்ணுவோடு காட்சி கொடுக்கிறார். மனக்கோலத்தில் சிவபெருமானும் விஷ்ணுவும் அங்கே வந்து காட்சி கொடுக்குறாங்க அவங்களோட பூஜையினால் வந்து சந்தோஷமடைந்து. ஆனால் இந்த முறையும் எப்படி வந்திருக்காங்க? முன்பு வந்த மாதிரியே தான் வந்திருக்காங்க. அதே கோலத்தில் தான் வந்து வந்திருக்காங்க. கணவன் மனைவியாக அதே கோலத்தில் தான் வந்திருக்காங்க. ஆனால் இந்த டைம் அவங்களோட மனது வந்து பேதலிக்கலை, எந்த ஒரு சஞ்சலமும் படல. அவங்கள வந்து பக்தியோடு வந்து வரவேற்கிறாங்க. அவங்களுக்கு வந்து கால்களில் அபிஷேகம் வந்து கால்களை எல்லாம் கழுவி பாத பூஜையெல்லாம் செய்து வந்து தானம் கொடுக்குறாங்க, பிக்ஷை கொடுக்குறாங்க. வந்திருந்தது சிவபெருமான் விஷ அவங்களோட மனைவியை தான் தெரியும், அதாவது விஷ்ணுன்னு தெரிஞ்சும் கூட அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத வந்து, ஆனால் அவங்க இந்த கோலத்தில் வந்திருக்காங்கங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க எல்லாம் உணர்றாங்க, வந்திருப்பது சிவபெருமான் தாங்கிற அந்த உண்மையை உணர்ந்து அவங்களுக்கு வந்து மரியாதையை என்ன பண்ணுறாங்க, எந்த ஒரு சலனமும் கொள்ளாமல் பாதாபிஷேகம்லாம் செய்து அவங்களுக்கு வந்து பிக்ஷை வந்து கொடுக்குறாங்க முனிவர்களும் அவங்களோட பத்தினிகளும். அதுக்கப்புறமா இந்த முனிவர்களோட உபசரிப்புக்கு அப்புறமா தான் சிவபெருமான் மகிழ்ச்சியுற்று கைலாசநாதன் என்ன பண்றாரு, தன்னுடைய திவ்ய ரூபத்தை வந்து காட்டுறாரு. அப்பொழுதுதான் விஷ்ணு பகவானும் அந்த பெண் வேடத்தை விட்டு விட்டு வெளியே வந்து அவரோட விஸ்வரூபத்தையும் காட்சி கொடுத்து அவங்களுக்கு வந்து அருள் புரிகிறாங்க.
அப்படி காட்சி கொடுக்கும்போது தான் அந்த முனிவர்கள் வந்து ஒரு வேண்டுகோள் வந்து வைக்கிறாங்க. முனிவர்கள் அவரை பார்த்து பணிந்து நீங்கள் எப்பொழுதும் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறாங்க. அதற்கு சிவபெருமானும் சம்மதித்து நாகேசர் என்ற திருநாமத்தோடு, இது வரைக்கும் அவங்க நாகேசர் என்ற திருநாமத்தோடு தான் வந்து அந்த சிவலிங்கத்துக்கு வந்து பூஜை செய்து வந்தாங்க. சிவபெருமானும் அதே பெயராலேயே அங்கேயே நிலைத்து விட்டார். நாகேசர் என்ற திருநாமத்தோடு தாருகாவனத்திலேயே என்ன பண்றாரு, குடிக்கொண்டு விட்டார். நாகேசர் என்ற அந்த சிவலிங்கத்திலேயே ஐக்கியமாகிட்டார் நம்மளோட சிவபெருமான். அற்புதமான இந்த குறும்புத்தனமான திருவிளையாடல்கள் மேலும் தொடரப்போகுது. இன்னும் மேலே என்னென்னலாம் திருவிளையாடல்கள் இருக்குது அப்படிங்கிறத வரப்போகிற பகுதிகளில் பார்ப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் நமச்சிவாய.